எங்கம்மா சாப்பிட்றதுக்கு சரியான வழி கிடைக்கல. என் வீட்டுக்காரனும் குடிச்சிட்டு வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை வாங்கிக்கினே இருக்கிறான். நான் என்னதான் பண்ணுறது? மூணு வேளை சாப்பாடு போட சொன்னா ஒரு வேளை தான் ஏம்மா சாப்பாடு போடுறான்.
என்னம்மா இது? இப்படி இருந்தா குழந்தை எப்படி நல்லா இருக்கும்? இங்க பாரு, ஸ்கேன் ரிப்போர்ட்ல குழந்தை வெயிட் கம்மியா இருக்கு, தண்ணி குறைச்சலா இருக்கு. என்ன கவனிக்கிற நீ?
நான் என்னதாம்மா பண்ணுறது?
டாக்டருக்கு தெரிஞ்சா நீ நல்லா திட்டுவாங்க போற பாரு. ஏமா, அங்கன்வாடியில புட்டு கொடுக்குறாங்க, முட்டை கொடுக்குறாங்க, அந்த பக்கம் போறியா இல்லையா நீ?
இல்லையம்மா, எனக்கு அதை பற்றி தெரியாதே.
இது கூட தெரியாம என்னம்மா பண்றீங்க? எல்லார் கையிலயும் ஃபோன் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? போன்ல தண்டமா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்திய அரசாங்கம் மகளிருக்காகவும் இந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவும் எவ்வளோ நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. சத்து மாவு கொடுக்குறாங்க, அதை கஞ்சி வச்சு குடிங்கம்மா, முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சொல்லணுமா? உங்க வீட்ல யாரும் சொல்லலையா?
எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைங்க. நான் எங்கள் அப்பா பேச்சை கேட்டுட்டு இருந்தேன். இப்போ என் புருஷன் பேச்சை கேட்டு இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேங்க.
இதுதாம்மா தப்பு. பெண்கள் நம்ம தன்னம்பிக்கையா இருந்தா தானே நம்ம குழந்தைய நம்ம நல்லா வளர்க்க முடியும்.
சரிங்கம்மா, நான் இப்போவே எங்கள் ஏரியாவில் இருக்கிற பால்வாடி அங்கத்துக்கு போயிட்டு நான் பதிஞ்சிட்டு மாதம் மாதம் சத்தான உணவாக வாங்கி சாப்பிட்றேம்மா.
ஆ, பதியணும். அடுத்த வாரம் வரும்பொழுது, அடுத்த மாசம் வரும்பொழுது இதெல்லாம் சரி பண்ணி பிளட் கவுண்ட்லாம் சரியா இருக்கணும், புரிஞ்சுதா? இந்தாங்க.
நன்றிம்மா.
என்ன பிரச்சனை உனக்கு?
அதெல்லாம் முடியாது, ரெண்டுல ஒண்ணு பார்க்க விட மாட்டேன். என் பொண்டாட்டிகிட்ட நீ என்ன சொல்லி அனுப்பிச்ச? வீட்டுக்கு வந்து என்னை இழுத்து போட்டு உதையோ உதவி உதைக்கிறான், குத்தா குத்துன்னு குத்துறா. நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல.
பா, அதெல்லாம் இங்க சொல்லி கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் நல்ல விஷயத்தை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
நல்ல விஷயமா சொன்னீங்க.
கண்ணம்மா வீட்டுக்கார நீங்க?
ஆமா.
எல்லாம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஒரு பெண்ணை, அதுவும் கர்ப்பிணி பொண்ணை எப்படி பார்த்துக்கணுன்ற அறிவு இல்லை உங்களுக்கு. உங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க.
சரிங்கம்மா.
ம்.
அப்புறம் எனக்கு ஏதாவது சொல்றீங்களா?
ஆ, இப்படி எப்படி பார்த்துக்கணுன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
ஆ, எப்படி பார்த்துக்கணும்?
நம்மளை நம்மளே சரியா பார்த்துக்க முடியலன்னா அவங்க வயிற்றுல இன்னொரு உயிரை வச்சிருக்காங்க, வேற யார் அவங்கள கவனிச்சுப்பாங்க?
ஆ,
நீங்க தான் பார்த்துக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
அதாவது செல்ஃப் அவேர்னஸ், அதாவது சுய பரிசோதனை, அதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம், புரிஞ்சுதா?
ஆ ஆ ஓ, செல்ஃப் அவேர்னஸ். செல்ஃப் அவேர்னஸ் என்ன மேடம்?
செல்ஃப் அவேர்னஸ்னா நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்ன பண்றோம், நமக்கு ஏன் கோவம் வருது, கோவத்தால என்ன நடக்குது அப்படின்னு நம்ம நம்மளே பரிசோதிச்சு அதுக்கான சரியான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் செல்ஃப் அவேர்னஸ்.
அதாவது கண்ணாடி மாதிரி சொல்றீங்க.
அப்படி இல்லப்பா,
இந்த வள்ளுவர் கூட சொல்லுகிறார், அடுத்ததை காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்ததை காட்டும் மூஞ்சி. அதானே?
அது இல்லப்பா, அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளை பத்தி நம்மளே முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி சரியா நடக்கிறது தான் செல்ஃப் அவேர்னஸ்.
ஓஹோ. ஆ ஆ ஓ.
அப்போ சுய முன்னேற்றம் என்ன மேடம்?
சுய முன்னேற்றம் அப்படின்னா நம்மளை தினந்தோறும் நம்மளே முயற்சி பண்ணி முன்னேறுவதற்கான அடிதான் வந்து சுய முன்னேற்றம்.
அதாவது நம்மளை நாமே சோதிச்சு நான் என்ன தப்பு செய்யறேன் அப்படின்னு சுயமா நாமளே சிந்திச்சு நம்மோட அறிவை நாமே திருத்திக்கின்னு நான் இன்னைக்கு செஞ்ச தப்ப நாளைக்கு செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கிறது தான் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியம்.
நான் நல்லா நடக்கிறதா பாக்குறீங்களா? நல்லா நடக்கிறேன்னா?
அடடா, அப்படி இல்லப்பா. நம்ம எப்படி நல்ல செயல்களை செய்து அந்த நடத்தைய பத்தி சொல்றது, இப்படி நடக்கிறது இல்ல.
ஓ ஓ, நன்னடத்தை.
நன்னடத்தை அதெல்லாம் செய்யறது தான் சுய முன்னேற்றம்.
ஆ ஓ ஓ ஓ ஆ புரிஞ்சுச்சு.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
அப்புறம் இந்த சைல்டு என்னமோ சொன்னாங்க வரும்போது காதில் விழுந்துச்சு அப்படின்னா?
அதாவது குழந்தை பராமரிப்பு. நம்ம இந்தியா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கு.
ஓ
நிறைய நல்ல நல்ல முகாம்லாம் வச்சு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
இந்த அறிவை நம்ம எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கிறது நம்ம கடமை.
ஓ
இப்ப தெரிஞ்சுக்கிட்டதை நீ உன்னோட வச்சுக்க கூடாது.
ஆ
அக்கம் பக்கத்துல இருக்க குழந்தைகிட்ட, கர்ப்பிணி பெண்கள் கிட்ட, வயதானவங்க கிட்ட எல்லாம் இதை கொண்டு சேர்க்கணும்.
ஆ இதுதான் சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட.
அதுதான் சொன்னேன்.
அட கடவுளே, இது தெரியாம என் பொண்டாட்டி வந்து என்னென்னமோ சொன்னாங்க, நீ போய் கேட்டு என்ன விட்டு அனுப்பிச்சு விட்டா. அம்மா மன்னிச்சிரியாம்மா, நான் சொன்ன தப்பா மன்னிச்சிரியாம்மா, நான் வரமா, நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன். இனிமேல் நான் எப்படி நடக்கிறேங்கிறத மட்டும் பாருங்க. மாமா, ஓ
ஓ என் பொண்ணு முதல்ல.
மாமா, பொண்ணு நான் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன் மாமா. ஆமா மாமா, என்ன டாக்டர் கூப்பிட்டு நல்லா திட்டி அனுப்பிச்சாங்களா, அதுல இருந்து நான் நல்லா பாத்துக்கிறேன் மாமா. இதோ மாமா பொண்ணு எடுத்து வரும் மாமா, பாரு மாமா.
ஆமா ஐயா, என் பொண்ணை கட்டும்போது நான் இதை பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை எப்படி வச்சுக்க போலவா வச்சுக்கிற, தவளை போல மாதிரி இல்லையா வச்சுக்கிற?
பாருங்க மாமா, பொண்ணு மாதிரியே கட்டி இருக்குது பாரு மாமா.
ஏயா, இப்ப அரசாங்கத்துல மகளிர் மேம்பாட்டு கழகத்துல எப்படி எப்படி ஊட்டச்சத்து கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கணும் தெளிவா அங்கன்வாடி மையத்துல சொல்லி கொடுக்குறாங்க. நீ என்ன கத்துக்கின, என்ன என் பொண்ணு கொடுக்குற?
ஓ மாமா மன்னிச்சிரு மாமா, மன்னிச்சிரு மாமா, நான் இனிமேல் பாத்துக்கிறேன் மாமா, பத்திரமா பாத்துக்கிறேன் மாமா. ஆமா ஆமா
நேற்று ஃபோன் பண்ணி கேட்குறேன், யோ வெயில்ல வச்சா வைட்டமின் டி கிடைக்கும்ன்ற, என்ன பேசுற நீ?
ஆமா மாமா.
வெயில்ல நிக்க வச்சா வைட்டமின் டி கிடைக்கும், மத்தவன் எப்படி கிடைக்கும்? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சீசன்லையும் அதுக்கு உண்டான குறைவான மலிவான விலையில எல்லா பழங்களும் கிடைக்குது, எல்லா காய்கறியும் கிடைக்குது.
ஆ
அதை வாங்கி கொடுத்தாலே போதும் ஐயா. என்னதான் செய்யறேன்னே எனக்கு தெரியல.
சரி மாமா, நான் இனிமே எல்லாத்தையும் ஒழுங்கா பாத்துக்கிறேன் மாமா. என்ன திட்டாத மாமா, நானும் குழந்தை மாதிரி தான் மாமா.
குழந்தை பிறந்ததியா என் பொண்ணை பாரியா முதல்ல.
மாமா சரி மாமா, அம்மா, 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 குழந்தையோட காட்டாம போறியாம்மா? அம்மா, குழந்தை காட்டுமா?
என்ன பண்ண? சின்ன பிள்ளைங்க வச்சுட்டு போயிட்டு என்ன பண்ண நீ?
ஊத்து. ஏய்!
முதல்ல போலீஸ் ஹேண்டில் பண்ணிட்டு வரேன்.
ஏய், இந்த மாதிரி கையாளி பசங்களாம் சும்மா விடக்கூடாது. ஏய், என்ன இன்னும் என்ன பண்றீங்க?
தெரியாது பண்ணிட்டாங்க. சரி சரி, நம்ம எதுவும் செய்ய வேணாம்.
ஆ, இது இந்த மாதிரி நாய்கள்லாம் எங்க எதுல வர சொல்லணும்?
முதல்ல போலீஸ்ல ஒரு ஹேண்டில் பண்ணிட்டு வரணும்.
அம்மா, டாக்டர்மா, வாமா. ஏய், வாமா வாமா, நில்லுவாமா.
என்ன என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க
இவன் குழந்தைங்கிட்ட தப்பா நடந்துக்கிறாமா. குழந்தைகிட்ட தப்பா நடந்துனா கையும் குழம்பு பிடிச்சமா அவனை.
ஐயா? அறிவில்ல கொஞ்சம் கூட? என்ன வயசாகுது உனக்கு? உங்களுக்குலாம் எதுவும் தெரியல?
ஏய்,
வீட்டுல பெண் குழந்தைங்க இல்லையா? இப்படிதான் பண்ணுவாங்களா?
இந்த காலத்துல குழந்தைங்கிட்ட டியூஷன் போனாலும், விளையாட்டு பயிற்சிக்கு போனாலும், பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் அவங்கள கூப்பிட்டு பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது, டியூஷனில் என்ன நடந்தது, விளையாட்டு பயிற்சியில் என்ன நடந்ததுன்னு, எது பேட் டச்சு எது குட் டச்சுன்னு சொல்லிக் கொடுங்க.
ஐயா
யாரும் தெரியாதவங்க வந்தால் எது கொடுக்குறேன், பிஸ்கட் கொடுக்குறேன், மிட்டாய் கொடுக்குறேன், கொடுத்தா வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. ஒவ்வொருத்தரா சரி பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைங்க கிட்ட நம்ம தான் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏதாவது என்ன நடந்தாலும் வீட்டுல கொண்டு வந்து உடனே சொல்லணும். பெத்தவங்க கிட்ட ஸ்கூல்ல என்ன நடந்தாலும், டியூஷன்ல என்ன நடந்தாலும், தெரியாதவங்க வந்து பேசினாலோ, என்ன நடந்தாலும் உடனே பிள்ளை கிட்ட சொல்ல சொல்லி நம்ம தான் சொல்லணும்.
நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். நானே இவர் எனக்கு தெரிஞ்சவரு, பக்கத்து வீட்டுக்காரரு அப்படி நம்பி என் புள்ளைய விட்டுட்டு போனேன்.
அதுதாம்மா தவறு.
ஆனா
நீங்க எடுத்து பாத்தீங்களா? இப்ப வர இத்தனை வருஷத்துல இருந்த கேஸ்ல ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, தெரியாதவங்க மூலமா கெட்டது நடக்கல, அதிக சதவீதம் பக்கத்து வீட்டுல சொந்தக்கார அண்ணன், சொந்தக்கார மாமா அப்படின்னு சொல்லிதான் பெண்களுக்கு நிறைய வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு. அதனால யாரையும் நம்ப கூடாது. குழந்தைங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுதான் முதல்ல நீங்க செய்ய வேண்டிய உங்க கடமை.
இப்போ
ஆமாம்மா, குழந்தைங்கிட்ட வந்தா முதல்ல பேசுங்க. தாய்மார்கள்லாம் குழந்தைங்களை கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு பேசுங்க. செல்போனை கொடுத்துட்டு நீங்கள் நாடகம் பார்க்குறதும் சீரியல் பார்க்குறதும் அந்த வேலை வச்சுக்காதீங்க. ஏதோ குழந்தைங்க ஆசைப்படுதுன்னா கொஞ்ச நேரம் செல்போன் கொடுங்க. செல்போன் தொடர்ந்து பார்த்துருந்தா கண்ணுக்கு ஆபத்து. குழந்தைங்கிட்ட அதிகப்படியாக செல்போன் கொடுக்கறத தயவு செய்து நிறுத்துங்க.
குழந்தைங்களுக்கு படிக்கிறத முதல்ல சொல்லிக் கொடுங்க. நாம என்னவா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதுவா நாம மாறணும்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைய நம்ம வளர்த்தெடுக்கணும்னா நாம அந்த குழந்தையால நம்ம மாறணும். முதல்ல நம்ம குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், முதல்ல செல்ல கொடுப்போம். அது கொஞ்ச நேரம் பார்க்கும். பார்த்த உடனே அது நல்லா பார்க்குன்னு கூட்டு உட்கார வச்சு நாம நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது போல எத்தனையோ குழந்தைங்க ஃப்ரிட்ஜு உள்ள போய் திறந்து உள்ள உட்காந்துருக்கு. குழந்தைங்க ஃப்ரிட்ஜில் போய் உட்காந்துட்டு தெரியாம ஃப்ரிட்ஜை மூடிட்டு அவங்க பாட்டு வேலையை பார்க்குறாங்க. குழந்தைய காலம் தேடினா அதுக்கப்புறம் பார்க்கும் குழந்தை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு கவனம் சிதற எங்க இருக்குன்னா உங்களுடைய கவனம் பூரா டிவியில இருக்கு, இல்ல சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம அது ஒரு காட்சி பொருளை பார்க்கணும் தவிர அதுவே நம்மளோட வாழ்க்கையா ஆகக்கூடாது. அம்மா நல்லா சொல்லுங்கம்மா.
தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. நானும் ரெண்டு வார்த்தை சொல்லிக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுடா சொல்லு.
அம்மா எல்லாம் என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு சின்னதாக ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்குள்ள புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது சண்டை நடந்ததுன்னா தவறான வார்த்தையை அந்த பிள்ளைங்க எதாவது எதுவும் பேசி திட்டிடாதீங்க. இதுவே அந்த பிள்ளைங்க மனசில் பதிஞ்சு ஸ்கூல்லையோ இல்லை பழகுற பசங்க கூடயோ அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிடும். உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த பிள்ளைய எப்படி வளர்த்துக்கிறாங்க பாரு, பெற்றவங்க எப்படி வளர்த்துக்கிறாங்க பாரு. ஏன்னா நீங்கள் தான் அவங்க முன் மாதிரி, ரோல் மாடல்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ பிஞ்சு மனசில் அப்படியே பதிஞ்சிடும். இதை கொண்டு போயிட்டு நாம் எப்படி வளர்க்கணும் அப்படியே போய் அந்த பிள்ளைங்க ஸ்கூலில் டீச்சர்ட்டையோ இல்லை வந்து பழகுற பசங்ககிட்டயோ டக்குன்னு தவறான வார்த்தையை பேசுங்க. அதனால் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், பிள்ளைங்க மத்தியில் நீங்கள் தவறான விஷயத்தை கெட்ட வார்த்தையை தயவுசெய்து பேசாதீங்க. அந்த மாதிரி பேசுனீங்கன்னாக்கா அந்த பிள்ளைங்க மனசில் பதிஞ்சு நாளையில கெட்டு போயிடும். அது ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஐயா.
அதே போல இந்த மாதிரி
அதெல்லாம் ஆம்பளை பொம்பளைலாம் பார்க்காதீங்க. 10 18 வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே குழந்தை தான். ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளைன்னா பார்க்கக்கூடாது. 1098க்கு கால் பண்ணீங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்போ எந்த நேரத்தில் எமர்ஜென்சியாக இருந்தாலும் அவங்க ஹாஃப் அன் ஹவரில் உங்களை வந்து விசிட் போடுவாங்க.
என்ன நம்பரம்மா?
1098.
9 8. அதாவது நம்ம வீட்டு பிள்ளைகளை பார்க்கறது மட்டும் நம்ம கடமை இல்லை. நம்ம வெளியே போறோம், சமுதாயத்துல எவ்வளோ குழந்தைகள் இந்த மாதிரி வன்கொடுமைக்கு ஈடுபடுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள் தான், நம்ம குழந்தை இல்லை தானே அப்படின்னு வந்துடக்கூடாது. இந்த சமூகத்தை பாதுகாக்கிறதும் நம்ம கடமை தான். அப்போ ஏதாவது ஒரு குழந்தை யாருக்கிட்டையாவது, அதாவது வன்கொடுமைன்னா அந்த பாலியல் வன்கொடுமை மட்டும் இல்லை, இந்த குழந்தை தொழிலாளின்னு தெரியாம கொண்டு போய் வீட்டு வேலை வாங்குறது, இந்த மாதிரி நீங்க எங்கேயாவது பார்த்தாலும் இந்த 1098ன்ற அந்த குழந்தை நல அந்த அமைப்புல கால் பண்ணி உடனே அந்த அட்ரஸை சொன்னீங்கன்னா அவங்களே வந்து மீட்டுட்டு போயிடுவாங்க. இதனால நீங்க தான் சொன்னீங்கன்னு உங்க பேரு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய குழந்தைய வயிற்றிலிருந்தே வளர்க்கணும். அது பிறந்த பிறகு வளர்க்கறது கிடையாது. நீங்க என்ன செய்கிறீங்களோ அதுதான் நம்மளுடைய மறு உருவம் தான் நம்மளுடைய குழந்தை. அப்படின்னும் பொழுது அந்த குழந்தைக்கு தாய்மார்கள் இருக்கும் பொழுது, வயிற்றுல குழந்தை இருக்கும் பொழுது நல்ல விஷயங்களை படிங்க, நல்ல விஷயங்களை பாருங்க, நல்ல விஷயங்களை கேளுங்க. ஜப்பான்ல இதே ஒரு பயிற்சியா நடத்திட்டு இருக்காங்க. தாய்மார்கள் அவங்க மாசமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு முழுக்க கணக்கு போட சொல்லி கொடுத்துருவாங்களாம். அவங்களுக்கு முழு நேர வேலையே கணக்கு போடுறது தான். ஏன்னா அவங்க குழந்தை இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வளர்க்குறாங்க. நம்ம பிறந்த பிறகு இதை உடம்பு நடத்து, இது இப்படி கேட்கணும்னா அது பிறந்த பிறகு வளர்றது இல்லை, அது வயிற்றுக்குள்ளேயே கேட்கறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் பேசுறதோ, அதிகப்படியான கோபப்படுறதோ, இன்னைக்கு என்ன கோபப்படுறதோ அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வரும். இன்னைக்கு வர குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் இருக்கு, எல்லா நோயுமே பிறக்கிற குழந்தைங்க இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் தாய்மார்கள் தான். அனாவசியமான ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும். இது போல நேச்சுரல் இயற்கையான பொருட்களை சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்காக தான் காட்சிப்படுத்திருக்காங்க, பார்த்துக்கங்க. உங்களுடைய அங்கன்வாடி மையத்தில் நாடி உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதை கேட்டு செய்துங்கன்னு உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். புதிய திரை கலைக்குழுவின் நன்றி. இந்த வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய Pondicherry child protection சொசைட்டிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய அம்மா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி. இதுவரைக்கும் எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி.
நீங்கள் எப்பொழுதுக்கு கை தட்டுறதோ இல்லை இந்த இடத்த விட்டு போகிறதோ இல்லை, ஆனால் நாங்கள் சொன்ன விஷயத்த பசுமரத்து ஆணி போல் மனசில் பதிய வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் நடிக்கிறோம், இது வந்து உங்கள் மனசில் பதியதுக்காக தான். ஏதோ வந்தாங்க, கூப்பிட்டாங்க, உட்கார வச்சாங்க, நாலு விஷயத்த சொன்னாங்க, சரிப்பா கூப்பிட்டாங்க, அடி, அது கிடையாது. இது ஒவ்வொரு விஷயமும் நம்ம மக்கள் மனசில் பதியணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஃபுட் ஐட்டம்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்க, இது இயற்கை சார்ந்த உணவு. இந்த உணவு பார்த்தீங்கன்னா ஏன் உங்களுக்கு காட்சிப்படுத்திருக்காங்கன்னா, இப்போ எடுத்த உடனே பாருங்கள், உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் மட்டும் உங்ககிட்ட நாங்களே கேள்வியாக கேட்குறேன். அந்த காலத்தில் ஒரு பெண்ணு வந்து மாசமாக இருந்தால் அப்போ என்ன பேசிப்பாங்க? ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்த உடனே என்ன பேசிப்பாங்க ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சேர்த்த உடனே என்ன பேசிப்பாங்க ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இப்போ உதாரணம் சொல்ல போகிறேன். இப்போ இந்த அம்மாவை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, மாசமாக இருக்காங்க. அப்போ சேர்க்கும் போது அந்த உறவினர் பூரா என்ன பேசிப்பாங்க சேர்த்துட்ட பிறகு? சுகப்பிரசவமா ஆப்ரேஷனா?
சிசேரியனா
இதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா? நீங்கள் சாப்பிட்ற உணவு முறை, சரியா?
வீட்டில் வேலை செய்யறது.
ஏன் இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க ஒரு 18 வயசு பிள்ளைங்களை பார்க்குறேன், ஒரு 2 இட்லி எடுத்து வச்சுன்னு போருமா, டேய் இன்னும் 2 சாப்பிடுங்க போருமா அடி போட்டு போயிடுறாங்க. இது கிடையாது. இன்னைக்கு ஏன் அதிக ஃபுட்டு இந்த மாதிரி இயற்கை உணவு சாப்பிடணும் அப்படி சொன்னாக்கா பிளட்டு சர்க்குலேஷன் அதிகரிக்கும். அப்போ ஒரு பெண் வந்து பார்க்கணும்னா மாசமாக இருக்கும்போது குழந்தை பீரியட் வரும்போது அந்த பிளட்டு சர்க்குலேஷன் வந்தால் தான் அந்த பெண்ணால் சுகப்பிரசவம் ஈழ முடியுமே தவிர எல்லாம் முடியாது. அதுக்கு தான் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், என்ன சொல்றது, மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் மேலே போய் உரிய போடுறதை விட அடியிலேருந்தே, அதாவது நீங்கள் வயிற்றுல வச்சிருக்கும் போதே அதுக்கு உண்டான சத்தான உணவை சாப்பிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தைய மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும், நல்ல ஒரு படிப்பு திறமை நல்லா செம்ம டேலண்டாக இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நாடகம் உங்களுக்காக தான் பண்ணது. நீங்கள் ஒரு சில நேரத்தில் பேசிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இந்த தகவலை வந்து ஒரு சில பேருக்கு ஒரு தகவல் தெரியும். ஆனால் இது 4 பேராக சேர்ந்து உட்காந்து கேட்கும்போது, ஆமாம் இந்த விஷயம் எனக்கு தெரியல, ஆமாம் இல்லை, நிறைய பேர் பரிமாறிப்பீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கலாம்.
அதான் சொல்கிறேன், தயவு செய்து பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் அந்த பிள்ளைங்கிட்ட ஒரு 2 நிமிஷம் உட்காந்து பாருங்க.
நேரம் ஒதுக்கி நம்ம பேசணும். ஏன்னா அவங்க பள்ளிக்கூடத்தில் என்ன வேணாலும் நடக்குது, நீங்கள் ஸ்கூல் தான் நினைக்கவே தேவையில்லை.
ஆமாம், இன்னைக்கு.
இன்னைக்கு நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்தா ஸ்கூல்ல இருந்து தான் வருது வீட்டுக்கு. அதனால குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்களோட அமர்ந்து ஒரு 5 நிமிஷம் நேரம் ஒதுக்கி, எப்பா இன்னைக்கு காலையில ஸ்கூல்ல என்ன பண்ணாங்க, அது ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, என்ன சொல்லி கொடுத்தாங்க நம்ம பேசும்போது தான் குழந்தைங்களும் நம்மள்ட்ட மனசு விட்டு பேச ஆரம்பிப்பாங்க. அப்பதான் அவங்களோட குறைகளை நம்மள்ட்ட சொல்லுவாங்க. நாம அவங்க லெவலுக்கு போயிடலாம், நம்ம லெவலில் இருந்து பேசணும்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. குழந்தையா மாறி அவங்க கூட நம்ம பேசும்போது அவங்களுடைய குறைகளை நமக்கு சொல்லுவாங்க. அதை எது நம்மளால நிவர்த்தி பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணணும். நாம மட்டும் மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும்.
இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்குலாம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நிறைய பேர் போயிட்டீங்க. ஒன்றே ஒன்று சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறைய எஃபெக்ட் போட்டு உடனே பண்ணுற விஷயம் கிடையாது. பின்னாடி வந்து இவங்க எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் உங்களை நம்பி தான் செய்கிறோம். இப்போ ஒரு 50 பேர் இருக்கிற இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்தாங்க தான். யாருமே முழுமையாக ப்ரோக்ராமில் இல்லாதது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். நம்மளுக்கு வந்து எதுக்கு அங்கன்வாடி டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், சாப்பாடு வாங்கிட்டு போகிறோம், டெய்லி வரோம். எதில் நீங்கள் அதை காட்டணும்னா இந்த ப்ரோக்ராம்ஸில் தான் காட்டணும். இது முக்கியமாக இது டிபார்ட்மெண்ட் நடத்துகிற ப்ரோக்ராம். இதில் வந்து அவங்க தான் பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் வரலன்னா டீச்சர்ஸ் தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ப்ரோக்ராம்லேருந்து நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும்னு நம்புகிறேன். அடுத்தது இந்த ப்ரோக்ராம் முக்கியமான விஷயங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த ட்ராமாவில் சொல்லிட்டாங்க. நம்ம சார்பாக, டிபார்ட்மெண்ட் சார்பாக இந்த கலைக்குழுவுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோக்ராமு. எல்லா டாப்பிக்குமே ஆக்சுவலாக நாங்கள் ஸ்டாஃப் 4 பேர் வந்திருக்கோம். Sasini madam, Chamundeswari madam, Keerthi sir, நாங்கள் எல்லாருமே பேசுவோம் எப்பயுமே எல்லா ப்ரோக்ராம்லையும். ஆனால் இவங்க வந்து ஒரு ஜஸ்ட்டாகவே எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. சைல்ட் லைன் பற்றி சொன்னாங்க. இப்போ சைல்ட் லைன் நம்பர் சொன்னாங்களே, யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? லாஸ்ட்டாக 1098. அதே மாதிரி இவர் இன்னொரு விஷயம் சொன்னார், இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நீங்கள் ரகசியம் காக்கப்படும் அப்படின்னு. ஏதாவது உங்கள் 18 வயசு கீழே எந்த குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எந்த விஷயம் சொன்னாலும் இது ரகசியம் காக்கப்பட்டு அந்த குழந்தை காப்பாற்றப்படும்ன்றது தான் ஒரு. ரெண்டாவது இந்த ஹோம்ஸ் எல்லாம் சொன்னேன், 40 ஹோம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோம்ஸில் ஆதரவற்ற குழந்தைங்கள்லாம் சேர்த்து விடுறோம். இதுதான் நாங்கள் பண்ணுற. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்து ப்ரோக்ராம் பண்ணக்குள்ள அங்கன்வாடி டீச்சரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த டைம் அதிகமாகிட்டதால நிறைய பேர் பேச முடியாமல் போயிடுச்சு. அடுத்த ப்ரோக்ராமில் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நீங்கள் நிறைய பேர் குழந்தைங்க வச்சுருக்கீங்க, அதனால தான். சரி, இப்போ இந்த கலைக்குழுவினரை கௌரவிக்கிறாங்க. ஒரு நிமிஷம். இந்த கலைக்குழுவினுடைய தலைவர் கரிகாலன் அவர்களுக்கு அங்கன்வாடி குழு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஐயா கலைமாமணி வாசுதேவன்,
அடுத்தது கலைமாமணி வாசுதேவன் அவர்களுக்கு அங்கன்வாடி குழு மூலமாக.
திரைப்பட நடிகர்.
திரைப்பட நடிகர் சரவணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்ததாக பரமேஸ்வரி. இவங்க என்ன வேலை? நீங்க பார்த்துருப்பீங்க, டான்ஸ்லாம் நல்லா ஆடினாங்கல்ல. எல்லா பெண்களும் இந்த கூச்சப்படுவோம். ஆனா மேடம் வந்து எங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கிளாப். அடுத்து அவங்க பேரும் பரமேஸ்வரி, நாடக நடிகரப்பா, teacher. Very good madam, very good, நல்லா இருங்க. Thank you madam. அடுத்ததாக எங்களோட கீர்த்தி சீலன் தானே மேடம், கீர்த்தி சீலன் சார் அவர்களுக்கு அங்கன்வாடி மூலம் மரியாதை செலுத்தப்படுகிறது. எங்க ஸ்டாஃப் அவர், நான் எங்க கூட ஒர்க் பண்ற சார் அவர். சாமுண்டீஸ்வரி மேடம், சசிலி மேடம், இவங்கெல்லாம் நாங்கள் எல்லாரும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் ஆக்சுவலாக 14 பேர் இருக்கோம் எங்கள் ஆஃபீஸில். இவங்கெல்லாம் எங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க. சாமுண்டீஸ்வரி மேடம், மேடம். அடுத்ததாக சாமுண்டீஸ்வரி. இவங்க பார்த்தீங்கன்னா அவுட்ரீச் ஒர்க்கர். இவங்களுக்கு அங்கன்வாடி டீச்சர்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அடுத்தது சசிலி மேடம், எங்க சோஷியல் ஒர்க்கர். இப்போ நான் எப்படி சோஷியல் ஒர்க்கரோ என்னோட ஒர்க் பண்ணுற மேடம் அவங்க சசிலி, அவங்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. எல்லாருக்கும் ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் பொறுமையாக குழந்தைங்களை வச்சுட்டு ப்ரோக்ராம் பண்ணி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லணும். ரொம்ப நன்றி.